வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கிற உயிரினங்களோட ஒரு அற்புதமான உலகத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போகலாம். பாக்குறதுக்கு தனித்தனியா தெரிஞ்சாலும் ஒவ்வொரு உயிரினமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்குன்னு நாம தெரிஞ்சுக்க போறோம். ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இயற்கையில எந்த ஒரு உயிரினமாவது மத்த எதோட உதவியுமே இல்லாம தனியா வாழ்ந்துட முடியுமா? பதில் ஒரு பெரிய இல்ல. முடியவே முடியாது. எந்த உயிரினத்தாலையும் தனியா வாழ முடியாது. ஆனா ஏன் முடியாது? இந்த ஏங்கிற கேள்விக்குள்ளதான் நம்ம பூமி எப்படி இயங்குதுங்கிற மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. வாங்க, அததான் இப்போ நாம விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த உயிரினங்களுக்குள்ள இருக்கிற ஆச்சரியமான உறவுகளை பத்தி பாப்போம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிக்கலான ஒரு வலைப்பின்னல் மாதிரி. இதுக்குன்னு அறிவியல்ல ஒரு பேரும் இருக்கு. அத பாப்புலேஷன் இன்டராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயிரின குழுக்களுக்கு இடையேயான தொடர்புகள். சிம்பிளா சொல்லணும்னா, ஒவ்வொரு உயிரினமும் தன்னோட உணவு, தங்குற இடம், இனப்பெருக்கம், பாதுகாப்புன்னு எல்லா அடிப்படை தேவைக்கும் மத்த உயிரினங்களை நேர்முகமாவோ இல்ல மறைமுகமாவோ சார்ந்துதான் இருக்கு. இதுதான் இயற்கையோட ஒரு அடிப்படை விதி. சரி, இவ்ளோ சிக்கலான இந்த உறவுகளை விஞ்ஞானிகள் எப்படி பிரிச்சு பாக்குறாங்கன்னு தெரியுமா? ரொம்ப சிம்பிளா ஒரு 3 குறியீடுகளை வச்சுதான். பிளஸ், மைனஸ், அப்புறம் 0. வாங்க, இது என்னன்னு பார்க்கலாம். இப்ப இந்த அட்டவணைய பாருங்க. இங்க 6 முக்கியமான உறவு முறைகள் இருக்கு. சிலதுல 2 உயிரினத்துக்குமே நல்லது நடக்கும், சிலதுல ஒருத்தருக்கு நல்லதுன்னா இன்னொருத்தருக்கு கெட்டது, சிலதுல ஒருத்தருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த அட்டவணை தான் இந்த உறவுகளை புரிஞ்சுக்க நமக்கு ஒரு கைட் மாதிரி.
இப்ப ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு மியூச்சுவலிசம். இதுக்கு சிம்பிள் வந்து பிளஸ் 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 பிளஸ். அதாவது ரெண்டு பேருக்குமே லாபம். ஒரு வின் வின் சுச்சுவேஷன். தேனி பூல தேன் குடிக்குது, பதிலுக்கு மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. ரெண்டுமே பெனிஃபிட் ஆகுது இல்லையா? அதுக்கு நேர் எதிர் போட்டி. இதுக்கு symbol minus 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 minus. இது ஒரு லூஸ் லூஸ் சுச்சுவேஷன். ஒரே ஒரு ஆப்பிளுக்காக ரெண்டு பேர் சண்டை போட்டா ரெண்டு பேருக்குமே காயம்தான் மிச்சம். அது மாதிரி தான் இது.
அடுத்தது வேட்டையாடுதல். இதுக்கு symbol plus minus plus minus. இது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். சிங்கம் மான வேட்டையாடுறது. சிங்கத்துக்கு உணவு கிடைக்கிறது, அதனால அதுக்கு பிளஸ். மான் பாதிக்கப்படுது, அதனால அதுக்கு மைனஸ். இது பாக்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமா தெரிஞ்சாலும் இயற்கையில ஒரு சமநிலையை மெயின்டைன் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆனா வேட்டையாடப்படுற விலங்குகள் எல்லாம் சும்மா இல்ல. தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க கிட்டயும் செம டெக்னிக்ஸ் இருக்கு. பச்சோந்தி மாதிரி கலரை மாத்தி ஒளிஞ்சுக்கிறது, விஷமில்லாத பூச்சி விஷப்பூச்சி மாதிரி வேஷம் போடுறது, அப்புறம் பாம்பு மாதிரி விஷம், முள்ளம்பன்றி மாதிரி முட்கள்னு எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்க பல வழிகளை வச்சிருக்கு.
ஓகே, இப்ப வரைக்கும் நம்ம தனித்தனி உயிரினங்களுக்கு இடையான உறவுகளை பத்தி பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி ஒரு பெரிய படமா பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன உறவுகள் எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு பெரிய உயிரின கூட்டத்தையும் ஒரு முழு சுற்றுச்சூழல் அமைப்பையுமே உருவாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு இடத்துல உயிரினங்களோட எண்ணிக்கை எப்படி அதிகமாகுது? இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஜே வடிவ வளர்ச்சி. அதாவது சாப்பாடும் இடமும் தாராளமா இருந்தா எண்ணிக்கை ராக்கெட் வேகத்துல ஏறும். அதுதான் ஜே மாதிரி மேல போகுது. ஆனா நிஜத்துல அப்படி இருக்காது இல்லையா? வளங்கள் குறைய ஆரம்பிக்கும் போது வளர்ச்சி வேகம் குறைஞ்சு ஒரு கட்டத்துல ஸ்டேபிள் ஆகிடும். இது பார்க்க எஸ் மாதிரி இருக்கும். இதுதான் எஸ் வடிவ வளர்ச்சி.
ஒரு நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க அங்க இருக்கிற இளைஞர்களோட எண்ணிக்கையை வச்சு சொல்லிடலாம் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும். இந்த வயலு பிரமிடுகளை பாருங்க. கீழே, அதாவது அடித்தளம் அகலமா இருந்தா குட்டிகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். அப்போ எண்ணிக்கை அதிகமாகும். நடுவுல எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா ஸ்டேபிளா இருக்குன்னு அர்த்தம். ஆனா அடித்தளம் குறுகலா இருந்தா குட்டிகள் கம்மியா இருக்கு. அப்போ அந்த உயிரினத்தோட எண்ணிக்கை குறைய போகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, இந்த மொத்த சிஸ்டமும் இயங்குறதுக்கு எனர்ஜி எங்கிருந்து வருது? அதுக்கு ஒரே சோர்ஸ் தான், சூரியன். இது ஒரு ஒன் வே ரோட் மாதிரி. சூரியன்ல இருந்து எனர்ஜி செடிகளுக்கு போகுது, செடிகளை சாப்பிடுற விலங்குகளுக்கு போகுது. அந்த விலங்குகள் இறந்த பிறகு அதுல இருக்கிற சக்தி சிதைப்பவர்கள் மூலமா மறுபடியும் மண்ணுக்கே போகுது.
ஆனா இங்கே ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்ல ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு வெறும் 10% எனர்ஜி தான் போகுது. ஆமாங்க, வெறும் 10% தான். இதுக்கு பேரு 10% விதி. அப்போ மீதி 90% என்ன ஆகுது? அது அந்த உயிரினத்தோட செயல்பாடுகளுக்கும் வெப்பமாவும் வீணாகிடுது. நாம இப்ப வரைக்கும் பார்த்த இந்த உயிரின உறவுகள், அதோட வளர்ச்சி, இந்த ஆற்றல் ஓட்டம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்த உருவாக்குது. அதுதான் நம்ம கிரகத்தோட உண்மையான பொக்கிஷம்.
அதுதான் பல்லுயிரியம். இங்கிலீஷ்ல பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. இதுனா சும்மா எத்தனை வகை விலங்கு, எத்தனை வகை செடி இருக்குன்னு கணக்கெடுக்கிறது மட்டும் இல்ல. ஒரு சின்ன பாக்டீரியாலிருந்து பெரிய திமிங்கலம் வரைக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ள இருக்கிற மரபணு வேறுபாடுகள், இனங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள், காடு கடல்னு சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள், இது எல்லாமே சேர்ந்ததுதான் பல்லுயிரியம்.
சரி, இதெல்லாம் இவ்ளோ வெரைட்டியா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. இந்த பல்லுயிரியம் தான் இயற்கைய சமநிலையில வச்சிருக்கு. நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து பயன்படுத்துற மருந்து வரைக்கும் பல பொருளாதார நன்மைகளை நமக்கு தருது. புதுசு புதுசா அறிவியல் உண்மைகளை கண்டுபிடிக்க உதவுது. எல்லாத்துக்கும் மேல நம்ம கூட இந்த பூமியில வாழ்ற மத்த உயிரினங்களை காப்பாத்துறது நம்மளோட கடமை இல்லையா?
ஆனா ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ விலை மதிப்பில்லாத இந்த பொக்கிஷம் இன்னைக்கு ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. நம்ம கதையோட இந்த கடைசி பகுதியில இந்த ஆபத்துக்கள் என்ன, இதை காப்பாத்த நாம என்ன போராட்டம் நடத்துறோம்னு பார்க்கலாம்.
இந்த அழிவுக்கு முக்கிய காரணம் நாம தான். காடுகளை அழிக்கிறது, தண்ணீரையும் காற்றையும் மாசுபடுத்துறது, தேவைக்கு அதிகமா இயற்கை வளங்களை சுரண்டுறது, கிளைமேட் சேஞ்ச், அப்புறம் சம்பந்தமே இல்லாத இடத்துக்கு புது உயிரினங்களை கொண்டு போய் விடுறது, இது எல்லாமே இந்த பல்லுயிரியத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வருது.
இந்த அழிவை தடுக்க விஞ்ஞானிகள் ரெண்டு முக்கிய வழிகளை கையாள்றாங்க. ஒன்னு இன்சிட்டு பாதுகாப்பு, அதாவது ஒரு விலங்க அதோட காட்டிலேயே அதோட சொந்த இடத்துலயே வச்சு பாதுகாக்கிறது. நேஷனல் பார்க்ஸ் எல்லாம் இதுக்கு உதாரணம். இன்னொன்னு எக்ஸ் சிட்டு பாதுகாப்பு, அதாவது அந்த உயிரினத்தை அது வாழ்ற இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து பாதுகாக்கிறது. நம்ம ஜூ, விதை வங்கிகள்லாம் இதுக்கு நல்ல உதாரணம்.
டோடோ பறவை, பயணிகள் புறா, இந்த மாதிரி பல உயிரினங்களை நாம ஏற்கனவே நம்ம தவறுகளால முழுசா இழந்துட்டோம். அதுங்க இனிமே திரும்ப வரவே வராது. இப்போ கேள்வி இதுதான், அடுத்தது யார்? இந்த கேள்வி உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் தான். இந்த பூமியோட எதிர்காலத்துல நம்ம பங்கு என்னன்னு நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய நேரம் இது.